என்னெல்லாம் பண்ணிருக்க நான் பார்க்கணும். ஆமா, நீ இவ்ளோ பதட்டம் ஆகுற?
அதுல ஒண்ணுமே.
என்ன, யார் கூடயாவது தொடர்புல இருக்கியா?
எது எது எது? நல்லா யோசிச்சுதான் பேசுறியா? புருஷன்டி நானு.
நான் உன்னை நம்ப மாட்டேன். அப்புறம் எதுக்கு அவ்வளவு பதட்டமா அங்கிருந்து ஓடி வர?
காலையில இருந்து சொல்லிட்டு இருக்கேன், இன்டர்வியூ இருக்கு மீட்டிங் இருக்குன்னு வெளியே அனுப்பி விடாம.
ஏதோ ஏதோ வச்சிருக்க போன்ல.
அதுல ஒண்ணு இல்லடி. இப்போ என்னடி?
ஆபீஸ்ல நீ என்ன வேலை பாக்குற?
என்ன ஏதோ நேத்து கல்யாணம் ஆன மாதிரி பேசுற? நான் என்ன வேலை பார்க்கணும் உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியல, சொல்லு.
ஆம், ஆஃபீஸ் போவேன், மீட்டிங் அட்டன் பண்ணுவேன், இமெயில் அனுப்புவேன், கிளைண்ட்டை பேசுவேன், அவ்வளோதான்.
நீ கிளைண்ட் மீட்டிங்ல இருந்தியா இல்ல கிரிக்கெட் மீட்டிங்ல இருந்தியா?
கிக் கிரிக்கெட்டா? என்ன பேசுற?
காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் கிரிக்கெட் ஸ்கோர் பாத்திருக்க. ஏன்டா ஒரு ஒரு பால்க்குமா ஸ்கோர் பாப்ப நீ?
ஆம், இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது?
ஆபீஸ்ல பிஸியா இருப்ப, கால் பண்ண முடியலன்னா அட்லீஸ்ட் ஒரு டெக்ஸ்டாவது பண்ணுன்னு எத்தனை தடவை கேட்டிருப்பேன். இப்பெல்லாம் என்ன சொல்லுவ?
என்ன மேல இவ்வளோ இருக்கு?
நான் ஒர்க் பண்ண ஒர்க்ல ஃபோக்கஸ்டா இருப்பேன், அந்த நேரத்துல உனக்கு டெக்ஸ்ட் பண்ண முடியாதுன்னு எத்தனை வாட்டி என்கிட்ட கத்திருப்ப. ஒரு நாள் ஃபுல்லா உன்னால கிரிக்கெட் ஸ்கோர் பார்க்க முடியுது, ஆனா எனக்கு ஒரு டெக்ஸ்ட் அனுப்ப முடியலல. உனக்கு என் மேல பாசமே இல்ல சபரி. போச்சு
ஐயோ ஐயோ ஐயோ, என்னடி பேசுற? கிரிக்கெட் நீயும் ஒன்னா, அதோட ஏன்டி நீ இதை கம்பேர் பண்ற?
போச்சு போச்சு. நான் உன்கிட்ட நல்லா ஏமாந்துட்டேன்.
சரி, என்னால இந்த பிரஷர் தாங்க முடியல, எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு போறேன். எங்க அம்மாட்ட போய் சொல்றேன்.
டிவோர்ஸா?
ஆமா.
அப்போ இதெல்லாம் நீ பிளான் பண்ணி தான் பண்ணிருக்க. சூப்பர்டா சபரி, சூப்பர். செம்ம மாஸ்டர் பிளான், நல்லா இருக்கு. எனக்கு புரிஞ்சிருச்சு.
ஐயோ, என்னால சத்தியமா முடியலடி.
என்னாலையும் தாண்டா முடியல. காலையில இருந்து இதை பார்த்து பார்த்து எனக்கு தான் பிரஷர் ஆகுது.
சரிடி, நான் இன்னைக்கு மீட்டிங் போல, உட்காந்து பேசுவோம் போ. இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? காலையில இருந்து எதுக்கு என்ன போட்டு இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க?
நீ ஏன் என்கிட்ட இவ்ளோ விஷயம் மறைச்ச?
மறைச்சனா?
ஓ, திரும்ப வேற சொல்லணுமா?
தெரியாதனமா நான் கூகுள சர்ச் பண்ணிட்டேன். அதோட பெரிய தப்பு அது உன் கண்ணுல தெரியுற மாதிரி வச்சுட்டேன்.
தெரியாதனமா தான் போன் எடுத்து டைப் பண்ணி சர்ச் பண்ணுவாங்களா? என்ன பாக்குற? இன்னும் இந்த மாதிரி என்னெல்லாம் பண்ணிருக்கியோ பார்த்தா தானே தெரியும்.
மறுபடியுமா?
சரியான மக்கு பிளாஸ்திரியாடா நீ.
ஏன்?
டுமாரோக்கு கூடவா ஸ்பெல்லிங் தெரியாது?
ஆ, அதெல்லாம் அப்போ, இப்பெல்லாம் தெரியும்.
எங்க சொல்லு பாப்போம்.
ஆ, டிஓ எம்எம் ஆர்ஓ டபிள்யூ.
அடச்சே, டுமாரோ கூட மீனிங் தெரியாத நீ கீழே நான் மீனிங் பாக்குறதுக்கு என்ன திட்டுற? உனக்கெல்லாம் எவன்டா ஐடி கம்பெனில வேலை கொடுத்தான்?
ஓ,
என்கிட்ட பேசி பேசி ஏமாத்துன மாதிரி அங்க ஹெச்ஆர் கிட்டயும் பேசி பேசி ஏமாத்திருப்ப போல. ச்சே, இன்னும் எத்தனை பேர் தான் இப்படி ஏமாத்திருப்பியோ.
எங்கிட்ட இவ்வளவு பேசுறல, உன் போனை கொடு, நான் பாக்குறேன். குடு.
உனக்கு எதுக்கு போன் எல்லாம்? உட்காரு.
ம்.